ஹலோ மக்களே, நம்ம இப்போ விரும்பி சாப்பிட்ற ஸ்நாக்ஸில் french fries அப்படிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஸ்நாக் ஆயிடுச்சு. இது உருவான கதை என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இதை வாங்க நம்ம இந்த ஜஸ்ட் அ மினிட்ல பார்த்துருவோம். முதல்ல நம்ம எல்லாருமே நினைக்கிற மாதிரி french fries பிரான்ஸில் உருவானது கிடையாது. 1600களுக்கு பின்னாடி உருவானதாக சொல்கிறாங்க பெல்ஜியமில். அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற வில்லேஜஸ்லாம் மினுசூ ரிவர் அப்படிங்கிற ரிவரில் சின்ன சின்ன மீன்களை பிடிச்சி வறுத்து சாப்பிடுவாங்க. ஆனால் பனிக்காலத்தில் அந்த ரிவர் உறைஞ்ச நிலையில இருக்கனால பொட்டேட்டோஸை சின்ன சின்ன ஸ்ட்ரிப்ஸாக கட் பண்ணி இதை சாப்பிட்டு வந்திருக்காங்க. ஸோ அமெரிக்கன்ஸ் வேர்ல்டு வார் 1 சமயத்தில் பெல்ஜியம்குள்ளே போனப்போ அவங்களும் இதை டேஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க இதை french fries அப்படின்னு அழைச்சிருக்காங்க. இதுக்கு காரணம் அங்கே இருக்கிற பெல்ஜியம் சோல்ஜர்ஸ்லாம் ஃப்ரெஞ்ச் பேசுறதுனால தான். ஸோ இது நாள் போக்கில் உலகம் பூரா ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கூட இதுக்கு ஃபேன் பேஸ் தனி அப்படின்னு சொல்லணும். இதில் ஃபன் ஃபேக்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே ரொம்பவுமே அதிக அளவில் french fries கிட்டத்தட்ட 5000 கிலோ அளவுக்கு உருவாக்கியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஒரு யானையோட வெயிட் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ மக்களே, உங்களுக்கு french fries எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு கிறிஸ்பியான history தெரிஞ்சுக்கிறதுல நீங்கள் எவ்வளோ ஆசைப்படுறீங்க? மறக்காம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.